பஞ்சாயத்தோடு சட்டமன்றத்துக்குள் வந்த தமிழ்நாடு Alunar rn ravi, ஓட விட்டு பிரடிலேயே அடித்த Sabanayakar appavu, சம்பவம் வச்சு செஞ்சிட்டாங்களா ஆளுநரை அப்படின்ற ஒரு பரபரப்பான இன்னைக்கு சமூக ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலை இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆளுநர் ஆர் என் ரவியை வைத்து கோ பேக் ஆளுநர் ரவி அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் கூட இன்றைக்கி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன் இந்த மாதிரி ஆளுநருக்கு இந்த வேலை, தொடர்ந்து எதற்காக தமிழக அரசை சீண்டி கொண்டே இருக்கிறார் இப்படின்ற பல கேள்விகளும் இங்கே எழும்புது. ஒருவேளை பாஜக சொல்லி தான் இந்த ஆளுநர் இப்படி பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு தாட்டும் இங்கே வந்திருக்கிறது. அதெல்லாம் பற்றி என்ன நடந்தது அப்படின்றத பற்றி நம்ம நிறைய சேனல்களில் போட்டுட்டாங்க. ஏன் ஆளுநர் இப்படி செய்யணும், எதற்காக செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்பதாம் தேதி, அதாவது அந்த ஆண்டு முழுவதும் என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறோம்னு சொல்லி ஆரம்பித்த சட்டமன்றத்தில் அன்றைக்கு அம்பேத்கர் குறித்து, பெரியார் குறித்து, அறிஞர் அண்ணா குறித்து, இவங்க பேர்பட்ட தலைவர்கள் குறித்து அந்த ஒரு ஆளுநர் உரையில் குறிப்பிட்டிருந்த அந்த பக்கத்தை முழுவதுமாக ரத்து செய்துவிட்டு அடுத்த பக்கத்துக்கு நடந்து சென்றார். அப்போதே தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் குற்றம் சாட்டினார், இந்த மாதிரி ஆளுநர் அவர்கள் தமிழக அரசினுடைய உரையை புறக்கணிக்கிறது ரொம்ப தவறுன்னு சொல்லி நம்பிக்கை வாக்குமூலம், குரல் வாக்குமூலம் எடுத்து அந்த தீர்மானம் கண்டனம் நிறைவேற்றப்பட்டது. சரி, ஓகே, அப்போ முடிச்சிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஏங்க தமிழ்நாட்டில் மொழி தமிழ் மொழிக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. தேசிய கீதம்ன்றது ஒரு நாட்டுப்பண், அதாவது இந்திய நாட்டிற்கான ஒரு கீதம், நேஷ்னல் அந்தம். எந்த மொழி, அதாவது அரசியலமைப்பு சாசனத்தின்படி மொழி வாரியாகத்தான் இந்திய ஒன்றியமே தவிர இந்திய ஒன்றியத்தினால இங்கே வந்து மாநிலம் இல்லை, மொழிவாரி மாநிலங்களாக தான் பிரிக்கப்பட்டிருக்குதுன்னு அரசியலமைப்பே சொல்லுது. ஆக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு நடைமுறை உண்டு, ஒவ்வொரு அவர்களுடைய மொழிகளில் ஒவ்வொரு அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடல் மாதிரி ஒவ்வொரு பாடல்களும் ஒவ்வொரு மாநிலங்களில் இருக்கும். ஆனால் ஆளுநர் rn ravi என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவருக்கு இந்த உரையை வாசிப்பது மட்டும்தான் வேலை. மூத்த வழக்கறிஞரும் பத்திரிகையாளருமான தராசு ஷியாம் அவர்கள் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்கிறாங்க, ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தமிழக அரசால் இயற்றப்பட்டு எழுதப்பட்டு அவருடைய முன் அனுமதி பெற்றே தான் பிரிண்ட் ஆகி வரக்கூடிய அந்த உரையை வாசிப்பதை தவிர ஆளுநர் ஆர் என் ரவிக்கு வேற என்ன வேலை? ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஏன் ஆளுநர் rn ravi அவர்கள் தேசிய கீதத்தை முன்னும் பின்னும் பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடல் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த தமிழ்தாய், அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய இந்த பாடல் தமிழகத்தில் ஒலிக்கப்பட்டது. அதற்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவிக்கப்பட்டது. பிறகு கல்லூரிகளில் காலையிலையும் மாலையிலையும், பள்ளிகளில் காலையிலையும் மாலையிலையும் இந்த காலையில் தமிழ் தாய் வாழ்த்து பாடலும் மாலையில் தேசிய கீதமும் ஒலிக்கப்பட்டு மாணவர்கள் மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்று வரிசையாக கலைந்து செல்வது வழக்கம். ஆனால் சட்டசபையில் இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேசிய கீதத்தை நான் முன்னாடியும் சொன்னேன் பின்னாடி சொன்னேன், என்னுடைய பேச்சுக்கு இவங்க வந்து மரியாதை கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, அந்த இயற்றப்பட்ட அந்த உரையில் உங்களுக்கு ஏதேனும் கருத்து இருந்தால் நான் வரலை, எனக்கு இதை வாசிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். இல்லை அப்படின்னா முன்பும் அதாவது மேலேயும் கடைசியும் வாசித்து விட்டு முடிச்சிருக்கலாம். நீங்கள் வாசிக்காமல் தன்னுடைய சொந்த கருத்துக்களை சொல்வது எப்படி என்றது புரிஞ்சிக்க முடியலை. ஆக Sabanayakar appavu அவர்கள் ஆளுநர் அவர்களை வச்சு செஞ்சிருக்கிறாப்புல. இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் கேலியும் கிண்டலுமாக சட்டசபையே மாறி இருக்கிறது. என்ன அப்படின்னா, பேச மறந்த பேச மறுத்த அந்த அவை குறிப்பில் இருக்கக்கூடிய ஆளுநர் கொடுக்கப்பட்ட அந்த அந்த எழுத்துப்பூர்வமான அந்த இதை வந்து ஆளுநர் அவர்கள் மறுத்திருக்கிறாங்க. தமிழாக்கம் செய்யப்பட்டு அப்பாவு அவர்கள் தமிழ் மொழியில் வாசிக்க ஆரம்பிக்கிறார். வாசிக்க ஆரம்பித்த பிறகு முழுவதுமாக உட்காந்து கேட்டுவிட்டு, அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள் அடுத்தது உங்களுடைய இதை சொல்லலான்னு சொல்லிட்டு நீர்வளத்துறை அமைச்சர் பேசுகிறார். பேச ஆரம்பித்த அடுத்த செகண்டு நம்மளுடைய தலைவர் ஆர் என் ரவி இருக்காப்புல இல்லை, உடனே கிளம்பிட்டாப்புல சட்டமன்றத்தை விட்டு. உடனே சபாநாயகர் அப்பாவை பார்த்தீங்கன்னா இன்னும் தேசிய ஜனகண மனகதி பாடப்படலை அப்படின்னு சொல்லி ஒரு இதை வந்து வச்சு செஞ்சுருக்கிறாப்புல. ஏன் அப்படின்னா, முன்பும் பின்பும், அதாவது சட்டமன்றம் ஆரம்பிப்பதற்கு முன்பும் ஆரம்பித்து முடிவு பெறும் வரைக்கும் இரண்டு வேளையுமே வந்து தேசிய கீதம் பாடப்படணும் சொல்லி இந்த அறிவு புதல்வர் ஆளுநர் அவர்கள் சொல்லியிருக்கிறாப்புல. நீங்கள் ஐஏஎஸ் படிச்சிங்களா இல்லை ஐஏஎஸ் படிச்சேன்னு சொல்லி பொய் சொல்கிறீங்களான்றது தெரியல. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மொழிக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். நீங்கள் தேசிய கீதத்தை மட்டும்தான் ஒழிக்கணும் அப்படின்னா இது வந்து டெல்லி இல்லை, இது வந்து பீகார் இல்லை, இது வந்து குஜராத் இல்லை, இது வந்து உத்தரப்பிரதேசம் இல்லை, இன்னும் இன்னும் இது வந்து மத்திய பிரதேசம் இல்லை, ஏனைய நான் எந்ததெல்லாம் இந்த மாதிரி இந்தி இதில் வந்து இது படப்படுதோ அந்த மாநிலங்கள் இது இல்லை. இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கென்றும் இது ஒரு தேசிய இனம், ஒரு தேசிய மொழி. தமிழகத்துக்கென்று ஒரு வந்து ஒரு இனம் புரியாத மொழி, இனம் புரியாத ஒரு மனிதர்கள் இருக்கிறாங்க தமிழகத்தில். பேர்பட்ட தமிழுக்கு தமிழ்தாய் வாழ்த்து என்பது ஒரு நிதர்சனமான உண்மை, பாடக்கூடிய ஒரு விஷயம். ஆரம்பத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடி தான் பாடுவாங்க. ஏன்னா தம்முடைய தமிழ் தமிழை வாழ்த்தி பாடணும். பிறகு நாட்டுப்பற்று, அதாவது தேசிய கீதத்தை ஜனகண மனகதியை நாட்டை வாழ்த்தி பாடணும். இதுதான் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்ச்சர். ஆனால் அதை அப்படியே முற்று முழுவதுமாக மாற்றி தன்னைத்தானே ஊடகம் வந்து தினம் தினம் பேசிக்கொண்டே இருக்கணும், தன்னை மறந்துடவே கூடாது. ஒரு பேசும் பொருளாக இருக்கும் பட்சத்தில் நான் வந்து மக்கள் மனசில் நிற்பேன் அப்படின்னு நினைக்கிறாரோ ஆளுநர் அப்படின்ற சந்தேகம் கூட எழும்புது. தராசுசாமி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரொம்ப அழகாக அதில் வந்து நான் அந்த இதை படிக்கும் பொழுது ரொம்ப அழகாக நேர்த்தியாக அந்த பதிலை வந்து சொல்லியிருக்கார் மூத்த பத்திரிகையாளர் தர் திரு தராஷ் ஷியாம் அவர்கள். என்ன சொல்கிறார் அப்படின்னா, எப்பாடுபட்டு ரொம்ப சிரமத்திற்கு மத்தியில் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் பாஜகவை அண்ணாமலை அவர்கள் ரொம்ப வளர்க்குற முயற்சியில் ரொம்ப பெரிய அளவில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கார். ஆனால் இது போன்ற வேலைகளை சட்டம், குறிப்பாக சட்டமன்றத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி செய்யக்கூடிய வேலை அண்ணாமலை அவர்களை பாதிக்குமோ இல்லையோ, பாஜகவுடைய வளர்ச்சியை பாதிக்கும். இவர் இப்போவே இப்படி பண்ணுறாருன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு என்னென்ன பண்ணுவார், ஸோ இவர்களுக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் மனதில் ஒரு மாற்றம் ஏற்படும் சொல்லி தராசு சியாம் அவர்கள் சொல்கிறாங்க. நம்ம நம்மளுடைய இதே வந்து இன்னும் பாஜகவுக்கு ஓட்டு போட வேணாம் அப்படி தான் நம்மளுடைய இதை சொல்லுவோம். ஏன்னா ஆளுநர் அவர்கள் நேற்று இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, அவருக்கு அம்பேத்கர்னா பிடிக்காது, அவருக்கு பெரியார்னா பிடிக்காது, அவருக்கு அண்ணானா பிடிக்காது, இப்படி இந்த வரிசையில் வரக்கூடியவர்களை பிடிக்காது. ஏன் அப்படின்னா அவர்கள்லாம் சங் பரிவாரர்களுக்கும் ஒரு ஆதிக்க சக்திக்கும் எதிராக எதிர்த்து போராடியவர்கள். இதில் Sabanayakar appavu அவர்கள் இன்னொரு வார்த்தையும் கூட சொன்னார். என்ன அப்படின்னா, இதில் வழக்கமாக தமிழக அரசுக்கும் தமிழக அரசு இயற்றிய அந்த உரைக்குமே தான் வந்து ஒரு முரண்பாடு இருக்குமே தவிர, இந்த முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுபட்டு Sabanayakar appavu அவர்களுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் ஒரு வந்து இது வந்து முற்றுன மாதிரி நம்மளால் பார்க்க முடியுது. என்ன சொல்கிறார் அப்படின்னா, சவாக்கர் வழியில் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கு சட்டமன்றம் ஒன்றும் சளைத்தது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாப்புல. ஏன் அப்படின்னா இவர்கள் இருவருக்குமான அந்த இது எதற்காக அப்பா அவர்கள் இருவர்களை குறிப்பிட்டார் என்றது நம்ம வரக்கூடிய நாட்களில் ஒரு வீடியோவாகவே நான் உங்களுக்கு வந்து பதிவிடலாம் அப்படின்னு இருக்கேன். கொஞ்சம் தேடுதலில் இருந்துக்கிட்டு இருக்கேன். முடிச்சதுக்கு பிறகு அது ஒரு வீடியோவாக கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் சேர்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, புயல் வெள்ளத்திற்கு ஒரு பைசா கூட நிதி தரலை. பிஎம் கேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுலேருந்து பல லட்சம் கோடி ரூபாய் கணக்கில் எப்படி வரும், யார் பேரில் இருக்குது அப்படின்றதே தெரியாமல் பிஎம் கேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்டு இருக்குது. அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை இங்கே வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நான் கூட கேட்கலான்னு சொல்லி ரிவீட்டுக்கு மேலே ரிவீட் வந்து அப்பாவு அவர்கள் வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதுக்கு ஆளுநர் அவையிலேருந்து சொன்னதை நம்ம இப்போ சொல்லணும்ல, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத. இதில் சபாநாயகர் அப்பாவே ஆளுநர் மாளிகை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேரவை கண்ணியத்தை குறைத்து விட்டார் சபாநாயகர். தனது செயல்பாடுகளால் சட்டப்பேரவை பதவிக்கான கண்ணியத்தையும் குறைத்துள்ளார் சபாநாயகர். ஆளுநர் தேசிய கீதத்திற்காக எழுந்த பொழுது சபாநாயகர் கால அட்டவணையை பின்பற்றவில்லை, அதாவது நேரத்தை சரியாக பயன்படுத்தலை, கூட வந்து கால அவகாசத்தை நீட்டிக்கிறாரு. கோட்சேவுடன் ஆளுநரை தொடர்புபடுத்தி சபாநாயகர் அவதூறாக பேசினார். கோட்சேவும் கோல்வாக்கரும் யாரு? உங்களுடைய குருமார்கள், உங்களுடைய தேச, நீங்கள் சொல்கிற மாதிரி தேசப்பிதா. அவர்களோடு உங்களை பேசுறது அவதூறா உங்களுக்கு தெரியுது? அப்படி பேசியதுனால ஆளுநருடைய கௌரவத்தை பொறுப்பில் கொண்டு அவர் வந்து கிளம்பிட்டாரு அப்படின்ற மாதிரி ஆளுநர் மாளிகையிலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு உருட்டலாம், கொஞ்சமாவது நேரமே உருட்டலாம். சரி ஓகேங்க, இதெல்லாம் இருக்கட்டுங்க. இந்த டைமில் எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு எதிர்கட்சியாக இருந்து தமிழக சட்டமன்றம், அதாவது முன்பு நீங்கள், இப்போது திமுக தலைமையிலான சட்டமன்றம், அவங்க இயற்றி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இதை வந்து ஆளுநர் வாசிக்கணும். அதுதான் வந்து அரசியல் அமைப்பு சாசனத்துடைய சட்டத்தின் பிரகாரம் ஆளுநர் கொடுக்கப்பட்ட வேலை. ஆனால் அதை அதை பண்ணலைங்கும் போது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணுங்க, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். ஒரு ஒரு ஆறு கோடி மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை, ஒரு அரசு இயற்றி கொடுக்கக்கூடிய ஒரு உரையை நீங்கள் அவமதிக்கிறீங்க அப்படின்னா இது நாங்கள் ஏற்கத்தக்கது அல்ல, இது ஏற்புடையது அல்லன்னு சொல்லி நீங்கள் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, அதில் உப்பு இல்லை சப்பு, நீங்கள் என்ன டேஸ்ட்டாக பார்த்தீங்க அதை, இல்லை ஊசி போயிட்டு அப்படின்னு சொல்லி அந்த தின்பண்டத்தை சொல்கிறீங்கன்னு சொல்லி, ஏன்னா அது என்ன ஒரு தின்பண்டமாக நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு ஊசி இல்லை உப்பு இல்லைன்னு சொல்கிறதுக்கு என்ன எடப்பாடியாரே, கொஞ்சமாவது ஒரு எதிர்கட்சிக்கான ஒரு தலைமை பதவிக்கான ஒரு இதை வந்து உங்கள்கிட்ட பார்க்க முடியலன்னு சொல்லி பலரும் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. சரி, எது எப்படியோ ஆளுநரை ஓட விட்ட அப்பாவு அவர்கள் அப்படின்றதோடு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவை அவமதித்து கொண்டே இருக்கிறாரா Alunar rn ravi அவர்கள்? ஏன் இவ்வளோ மல்லு கட்டுறாரு தமிழக அரசோடு இந்த Alunar rn ravi அவர்கள்? என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆளுநருடைய செயலை எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.